ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. அங்கப்பிரதேசனம் பண்ண கிளம்பிட்டோம். என் வீட்டுக்காரர் தான் பண்ணுறாரு, நான் பண்ணலை. அதான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்ருக்காரு பக்திமயமாக. ஏன் பாவா கும்பிடுங்க கும்பிடுங்க, நல்லா கும்பிடுங்க. இப்போ வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் வெள்ளனா போனால் தான் அங்கே போய் பண்ண முடியும். லேட்டாக போனோம்னா கூட்டம் நிறையா கூட்டம் வந்துடும். அதனால் வந்து இப்போ நாங்கள் வெள்ளனாவே கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி வந்து கம்பத்தில் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து வீரபாண்டியில் பண்ணணும். அதனால் இன்றைக்கி வந்து போய் கம்பத்தில் பண்ணிட்டு வந்துடலாம். அதனால் இப்போ வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாப்பாங்களாம் வந்து தூங்கிட்டுருக்காங்க. பாப்பாங்களாம் வந்து நல்லா தூங்கிட்டுருக்காங்க. அவங்க தூங்கட்டும், அதுக்குள்ளே வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இப்போயே போனாலே சரியாக கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அங்கே போய் பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. கிளம்பியாச்சா பாபா? ம், அவர் கிளம்பியாச்சு அங்கே பிரதர்சனம் பண்ண. சரி வாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் போடுங்க. லைக் தான் போட மாட்டீங்க, லைக் போடுங்க மறக்காமல். எல்லாருமே பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க கோவிலுக்கு போகலாமா? அங்கே கொஞ்சம் வேப்பிலை பறிச்சுட்டு போயிடலாம். என் வீட்டுக்காரர் ஏறி பறிச்சிட்ருக்காரு. வேப்பிலை இங்கே கிடைக்காது, அதனால் இங்கேயே நம்ம பறிச்சுட்டு போயிடலாங்க. போதுமா? இன்னொரு கொத்து கூட பறிங்க. நாளைக்கெல்லாம் செம்ம கூட்டமாக இருக்கும். நாளைக்கு தான் திருவிழாவே ஸ்டார்டிங். இன்றைக்கே செம்ம கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். போதும் போதும். ம், பறிச்சாச்சு நல்லபடியாக. பரவாயில்ல, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அன்னைக்கெல்லாம் வரும்போது பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது கூட்டம். இப்போ தான் ஒரு ஒரு ஆளாக வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இல்லை காலையில் வெள்ளனா வந்துட்டு போயிட்டாங்களான்னு தெரியலை. உருண்டு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். பரவாயில்ல, நம்ம கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக உருண்டு கொடுத்துட்டு போகலாம், நல்லா இருக்கும். இன்னும் நேரமாக ஆக கூட்டம் நிறையா வந்துடும். என் வீட்டுக்கார் தண்ணி பிடிக்க போயிருக்காரு, வாங்க பார்க்கலாம். அங்கே தண்ணி பிடிச்சிட்ருக்காரு. சாயந்தரம்லாம் வந்தால் விலக கூட முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நேரம் ஆக ஆக கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு பாருங்கள். அதுங்குள்ளே இன்னும் உருண்டை கொடுக்கல, அதுங்குள்ளே நிறைய கூட்டம் வந்துருச்சு. இன்னும் நேரம் ஆக ஆக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுங்குள்ள நம்ம டக்குன்னு உருண்டு கொடுக்கணும். எல்லாம் உருண்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
தண்ணி ஊற்ற போகிறாங்க பாருங்கள். குடத்துல பிடிச்சி வச்சாச்சு. இந்த அந்த தம்பியை தான் கூப்பிட்டு ஊற்ற சொல்லியிருக்கேன். அப்படியே உட்காருங்க, அந்த தம்பி ஊற்ற. இப்போ உருண்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. நல்ல வேளை ஃப்ரீயாக இருக்கிறனால உருண்டு கொடுக்க ஈஸியாக இருக்குது. கூட்டமாக இருந்துச்சுனாலாம் விலக முடியாது. நல்லா ஃப்ரீயாக உருண்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. இங்க பாருங்க, காலையிலே வந்து பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெள்ளனா வந்து பொங்கலெல்லாம் இன்னைக்கே வச்சிட்டு இருக்காங்க, பரவாயில்ல. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அங்க பிரதர்சனம்லாம் பண்ணியாச்சுங்க. இப்போ கம்பத்துக்கு வந்து தண்ணி ஊற்றலாம். இங்கே பாருங்க, கம்பம் வந்து எவ்வளோ அழகா இருக்குன்னு அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என் வீட்டுக்காரர் கம்பத்துக்கு தண்ணி ஊற்ற போகிறாருங்க. இன்னும் கோவில் திறக்கலை, கோவில் மூடி தான் இருக்குது. ஆனால் சாமி மட்டும் திறந்து வச்சுருக்காங்க, கோவில் மூடி தான் இருக்குது. இப்போ இதுக்கு மட்டும் கம்பத்துக்கு மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே போக வேண்டியதான். நல்லா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்லா வளையல்லாம் போட்டு செம்மையாக இருக்காங்க. அம்மன் எப்படி, அம்மன் இன்னும் திறக்கலை, உள்ளே நல்லா இருப்பாங்க. அது இன்னொரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் நல்லா விடிஞ்சிருச்சுங்க. ஆளுகள்லாம் கூட்டம்லாம் இப்போ தான் வர ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா விடிஞ்சிருச்சு, கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. சரியான கூட்டம். கோவில் திறந்தாங்க, இப்பதான் கோவில் திறக்கிறாங்க பாருங்க.
கோயில் தரேன்.
கோவில் திறந்து
ஆ சூப்பர் சூப்பர். ஆ
நம்ம ஊர்ல போது கோவில் திறக்கிறாங்க.
கரெக்டாக நம்ம ஊற்றும் போது நம்ம ஊற்றும் போது கோவில் திறந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, அப்படியே சாமியை பார்த்துட்டு போயிடலாம். இப்பதான் திறந்துருக்காங்க பாருங்க. வாங்க அப்படியே சாமியை பார்த்துட்டு போயிடலாமா?
பார்ப்போம், உள்ள என்ன சாமி அலங்காரம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அலங்காரம் பண்ணுவாங்களா? இல்லை அலங்காரம் பண்ணி தானே வைப்பா வச்சிருப்பாங்க.
என்னன்னு தெரில, லேசாக க்ரீன் மூடுற மாதிரி இருக்குது. என்ன இப்போ பூசாரி வந்து திறக்கிறாங்களா?
ஆ
இதை மாதிரி திறந்து விட்றாங்க. ஆனால் அது அது அலங்காரம் பண்ணிட்டு திறந்து விடுவாங்க.
பூசாரிதே அவர்.
கூட்டம் தெரியாத அலங்காரம் பார்ப்போம். இந்த
பரவாயில்ல, நம்ம இது பண்ணும்போது கோவில் திறந்துருக்காங்க, சந்தோஷம்.
ஆமாப்பா, அதே ரொம்ப சந்தோஷம்.
அதுவே ரொம்ப சந்தோஷம்.
சரிப்பா.
எல்லாம் சாமியை பார்க்க போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம்.
ஆ முடிஞ்ச அளவுக்குலப்பா சாமி பார்த்தே போவோம். சரி சரி.
சாமியை பார்த்துக்கலாமா? சாமியை திறக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன் பாபா
ம், தெரியலம்மா. நான்
பார்க்கலாம், திறக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படி இருக்காங்க அம்மன் சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்மதே ஃபர்ஸ்ட் தரிசனம். நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. நம்மதே ஃபர்ஸ்ட் தரிசனம். பாருங்க, தாய் பார்க்க எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. நம்ம தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் தரிசனம் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே அலங்காரம் பண்ணியெல்லாம் வச்சிருக்காங்க. ஏன் பாபா நைட்டே பண்ணி வச்சிருப்பாங்க போல.
ஆமாம்மா, நைட்டே பண்ணி.
காலையில் எந்திரிச்சோன்னு திறக்கணும். கூட்டம் பயங்கரமாக வந்துருச்சுங்க. பாருங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நேர்த்திக்கடன் செம்மையாக முடிஞ்சுங்க. இப்போதான் சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டு சூப்பராக இருந்தாங்க, அழகா இருந்தாங்க சாமி. சூப்பராக கும்பிட்டாச்சு சாமியெல்லாம். இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. மொதல் நேர்த்திக்கடன் முடிஞ்சுச்சு. இன்னும் நாளைக்கு வேற ஒன்று, நாளைக்கு வேற வீரபாண்டி போகணும். அங்கேயும் அங்கே பிரசனம், அப்புறம் பாப்பாவுக்கு வந்து சேத்தாண்டி வேஷம் போடணுங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சுச்சு. சரிங்க, இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். நல்ல கூட்டம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. பயங்கரமாக கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. சரி வாங்க, நம்ம வெள்ளனா வந்தனால பரவாயில்லை, நல்லா வந்து அழகாக சிறப்பாக செஞ்சாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாமா? கடையெல்லாம் வந்து இப்போ தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நாளைக்கு தானே திருவிழா, அதனால பூரா மூடி வச்சுருக்காங்க. நாளைக்கு தான் பூரா திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடையெல்லாம் செட் பண்ணிட்டாங்க, பரவாயில்லை.
கடையெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் நிறையா கடை இருக்கும். இப்போ வந்து இன்னும் திறக்கலை, பூரா கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இப்போ வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. நல்லா சூப்பராக தரிசனம்லாம் பண்ணியாச்சு. பரவாயில்ல, சாமியும் நல்லா மொதல் தரிசனம் பண்ணியாச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லபடியாக நேர்த்தி கடன் முடிஞ்சுச்சு. நாளைக்கு ஒரு க நேர்த்தி கடன் இருக்குது. நாளைக்கு பாப்பாவுக்கு வந்து சேத்தாண்டி வேஷமும் இவர் உருண்டு கொடுக்கணும். அது வந்து வீரபாண்டி மாரியம்மனுக்கு. அதனால் நாளைக்கு காலையில் வெள்ளனா இதே மாதிரி தான் இந்த டைமில் தான் கிளம்பணும். பார்ப்போம் எப்படின்னு. நம்மளாக போனால் டக்குன்னு போயிடலாம். ஆனால் இந்த பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும், நம்ம சொல்லவே முடியாது. பாருங்கள் எப்படி தூங்குதுங்க, இன்னமும் நல்லா தூங்குதுங்க. அதனால் நாளைக்கு வெள்ளனா கிளம்பலான்னு முயற்சி பண்ணலாம். எப்பயுமே என் வீட்டுக்காரர் வந்து இங்கேயே உருண்டு கொடுத்துட்டு அப்படியே அங்கே தான் உருண்டு கொடுப்பாரு. பத்து வருஷமாக அப்படி தான் உருண்டு கொடுக்குறாரு. இந்த வாட்டி மட்டும் என்னன்னு தெரியல, ட்ரிக்கை மாற்றிட்டாரு. என்னன்னு தெரியல, அவர் மனசுக்கு என்ன பட்டுச்சுன்னு தெரியல. இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லாட்டி காலையில் இங்கே பண்ணிட்டு அப்படியே அவதி அவதியாக கிளம்பி வீரபாண்டி போயிடுவோம். இன்னைக்கு என்னமோ அவர் என்னமோ அப்படியே மாற்றிட்டாருங்க. என்னன்னு தெரியல, அவர் மனசுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். நானும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கட கட கடன்னு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பரவாயில்ல இன்னைக்கு போயிட்டு சூப்பராக தரிசனம்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா மாரியம்மனை வந்து நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. சூப்பராக இருந்தாங்க அம்மன் வந்து. இன்னும் கூட்டம் இல்லை, நாளைக்கு தான் திருவிழாவே ஸ்டார்ட்டு. ரெண்டு நாளைக்கு பாருங்க, அங்கே நிற்கவே இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்னும் கூட்டம் வர ஸ்டார்ட் ஆகலை. நாளைக்கு உங்களுக்கு லைவ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ கூட்டம் இருக்கும், நம்மளுக்கு நிற்கவே இடமே இருக்காது. கடையெல்லாம் போட்டுருவாங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து லைவ் போட்டு காமிக்கிறேன், லைவில் பாருங்கள் எங்கள் திருவிழா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.